அந்தமான் கடலின் மத்திய பகுதி மற்றும் அதனை ஒட்டிய மன்னார் வளைகுடா பகுதியில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி உருவாகியுள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் தெரிவித்துள்ளது. தெற்கு அந்தமான் கடல் பகுதியில் இன்று வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி உருவாகியுள்ளது. இது நாளை காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகும் என்று இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் தெரிவித்துள்ளது. மேலும் இது அடுத்த இரண்டு மணி நேரத்தில் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து தமிழக கடலோர பகுதிகளை நோக்கி நகரும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக பதினாறு, பதினேழு மற்றும் பதினெட்டாம் தேதிகளில் காவிரி பாசன மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும். பதினாறாம் தேதி கடலோர மாவட்டங்களில் அநேக இடங்களிலும், உள் மாவட்டங்களில் சில இடங்களிலும், புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் இடி மின்னலுடன் மிதமான மழை பெய்யும். ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது.